ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மனபயம் நீங்க இதை செய்யுங்க. பொதுவாகவே மனதில் ஏற்படக்கூடிய ஒரு விதமான அச்சம், அதாவது பயம், அதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் அது உங்களால் முடியாத ஒரு வேலையாக இருக்கலாம். உங்களால் அதை செய்ய முடியாதுன்ற ஒரு எண்ணம் மனதில் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா யாராவது உங்களை குறை சொல்லிடுவாங்க அல்லது நம்ம தோற்றுருவோம் அப்படின்ற அந்த ஒரு விதமான பயம் உங்கள் மனதில் இருக்கும் பட்சத்தில் மனபயம் கண்டிப்பாக இருக்கும். அதை கொண்டு ஒரு விதமான கவலை ஏற்படும், செயலில் தடை ஏற்படும், சரியான செயல்பாட்டை வெளிப்படுத்த முடியாது, உங்களுடைய பலம் குறைந்த ஒரு நிலையாக அது அமைஞ்சிரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. நடப்பது எதுவாயினும் அது நன்மை உண்டுன்னு நினைங்க. அதே சமயத்தில் ஒரு விஷயம் தவறாக நடந்துற போது அப்படின்ற ஒரு பயம் எப்போவுமே தேவையில்லை. ஒரு வகையில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்யுங்க. தவறு நடக்காமல் நான் தடுத்துருவேன், தடுத்து அதை சரியான பாதையில் கொண்டு செல்வேன்ற எண்ணம் உங்கள் மனதில் இருக்கட்டும். உங்களால் முடியல, உங்களை மீறியும் அந்த விஷயம் தவறுதலாக நடந்துடுது அப்படின்ற பட்சத்தில் பயமோ கவலையோ அல்லது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வருத்தமோ நிச்சயம் அதற்கு தீர்வே தராது. அதான் உண்மை. அப்போ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களை மீறி நடந்த அந்த தவறை எப்படி சரி செய்யலான்றதை நீங்கள் அந்த இடத்துல நினைப்பதே சரியானது. அப்போது தப்பு அப்படின்றது நடக்காமலாம் கொண்டு போகவே முடியாது. கண்டிப்பாக தப்பு நடக்கும் தான். அந்த தப்பை திருத்திக்கிறது, அதை சரி செய்கிறது தான் உங்களுடைய செயலில் உங்களுடைய திறமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எதை பற்றியும் பெருசாக பயப்படாதீங்க. உங்களை ஒருத்தவங்க குறை சொல்லிருவாங்கன்னு நினச்சி பயப்படாதீங்க. உங்களை தரம் தாழ்த்தி நினைப்பாங்கன்னு பயப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய வலு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வேணால் நீங்கள் ஒரு படி கீழே இருக்கலாம், ஆனால் நாளைக்கு பல படி முன்னேறுவீங்க. அது உங்களுக்கு தெரியும். அது உங்களால் முடியும், முடியாதது கிடையாது. அப்போது ஒருத்தவங்களை பார்த்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களால் முடியுன்ற அந்த நம்பிக்கையும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி உங்களால் முடியும்னு சொல்லிட்டு பேசி நிரூபிக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது தற்காலிகம். நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட வந்து இது என்னால் முடியும், இதை நான் செய்வேன், பாருங்கள் பாருங்கன்னு சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு காட்டுங்க. இதை என்னால் முடியும்னு நீங்கள் செய்யும்போது அவங்க வியந்து போவாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல உங்களுடைய பலம் வெளிப்படணும் அப்படின்னா நம்பிக்கையோட எதை பற்றியும் மனசில் பெருசாக குழப்பிக்காதீங்க, எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க, எதை பார்த்துமே பயப்படாதீங்க. எது ஆனாலும் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் ரெண்டில் ஒன்று பார்த்துருவேன்ற அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் உங்களை யாராலையுமே வந்து தோற்கடிக்க முடியாது. உங்கள் மனசை நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்களை யாராலையுமே வந்து தோற்கடிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய எண்ணம் தான், நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம். சரிங்களா? நீங்கள் வந்து ஜாலியாக, எக்ஸைட்டடாக, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக உங்கள் லைஃப்பை நீங்கள் ஜாலியாக ரன் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், பார்க்குறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்னப்பா எல்லாமே ஜாலியாக இருக்காங்க, எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது, சேமிப்பு கீமிப்பு எதுவுமே கிடையாது, ஜாலியாக இருக்காங்க, நினச்சது மாதிரி வாழ்கிறாங்க, ஆசைப்பட்ட மாதிரி இருக்காங்க, அவங்க வாழ்க்கை சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அந்த இடத்துல நீங்கள் வந்து ரொம்ப சிக்கனமாக, சேமிப்பாக, தேவையற்ற செலவுகளை தவிர்க்கிறீங்க, தண்டத்துக்கு எதுவும் செலவு பண்ண மாட்டீங்க, நல்ல சேமிப்பு பணம் சேர்த்து வச்சுருக்கீங்க. அப்பவும் ரெண்டு பேர் சொல்லுவாங்க, அவங்க ஒரு கஞ்சன், 10 காசு கூட எதுக்கும் செலவு பண்ண மாட்டாங்க, எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணுவாங்க, அப்படி அந்த பணத்தை சேர்த்து வச்சு என்ன என்ன கொண்டு போக போகிறாங்க தெரில அப்படின்ற மாதிரி குறை சொல்கிறவங்க நீங்கள் எதை செஞ்சாலும் அவங்க குறை சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களை குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போது மற்றவங்களை கம்பேர் பண்ணி நீங்கள் இங்கே வாழணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியாது. உங்களுக்கு தெரியும் உங்களுடைய பலம், உங்களால் முடியுமா முடியாதா அது உங்களுக்கு தெரியும். அதனால் அடுத்தவங்களுக்கு நிரூபிக்கணும்னு கஷ்டப்படாதீங்க. உங்களால் முடியுன்ற நம்பிக்கையோட மட்டும் பயணிங்க, எதை பற்றியும் பெருசாக பயப்படாதீங்க. மனபயம் விரண்டு ஓடுவதற்கு எப்போவுமே நீங்கள் தைரியமாக இருங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கட்டும். தப்பே நடந்தாலும் அதை நான் சரி செய்வேன்ற எண்ணம் எனக்குள்ளே இருந்தால் அந்த தப்பு நடக்க போகுதுன்னு நினச்சி நான் பயப்படவே தேவையில்லை. புரியுதுங்களா? முடிஞ்ச வரைக்கும் சரியான பாதையில் போகிறோம். அதை மீறி நடக்கக்கூடியதை நம்ம மீண்டும் சரி செய்ய வேண்டியது தான். ஒன்றும் இங்கே ஒன்றும் நம்ம ஒன்றும் அப்படியே கரெக்டாக வாழ்ந்துட்டு போகணும்னு கிடையாது. நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ போகிறோம். வாழ்வியலில் ஒரு ஒரு வரைமுறை இருக்குது, ஒரு நடைமுறை இருக்குது, அதுக்கேற்ப போக வேண்டியது. அதை மீறி போகும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? அதனால் எதை பற்றியும் பெருசாக பயப்படாதீங்க. பயமே உங்களுடைய முதல் எதிரியாக இருக்கும். அதை மனதிலிருந்து விரட்டி அடிங்க. மனதுக்குள்ளே தைரியத்தை கொண்டு வாங்க. நடக்கிறது எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்க, என்னால் முடியுங்க அப்படின்ற அந்த நம்பிக்கையும் அந்த தைரியமும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை மிக உயர்ந்த நிலைக்கு கட்டாயமாக கொண்டு போகும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.